இப்போ உங்களுக்கு ஆதி பழனி அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஆ இப்போ பழனியை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பழனி மேலே முருகன் வலது கையில் தண்டமும் இடது கை இடுப்பில் வச்சுட்டு இருக்கிற ரூபத்தை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி முதல் அந்த பழனி போகர் செய்யும் முன்னாலேயே அந்த பழனி முருகனுடைய சிலை சென்னிமலைங்கிற க ஈரோடு பக்கத்தில் சென்னிமலைங்கிற மலையில் பழனி ரூபத்தில் பழனி தண்டாயத்தை வச்சு இருக்கிறாரு. அது எப்படி கிடச்சுன்னா, அந்த காங்கேயம் பக்கத்தில் ஒரு பண் ஒரு ப பண்ணையாருடைய மாடு காராம்பசு தினம் ஒரு இடத்துல பாலை சொ தானாகவே சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டு வருது. அப்புறம் எல்லோரும் மக்களும் அதிசயமாக பார்க்குறாங்க, என்ன இந்த மாடு தினம் ஒரு இடத்துல வந்து அப்படியே பாலாக பொழியுது அப்படின்னு சந்தேகப்பட்டு வந்து அந்த இடத்த வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த இடத்த நோண்டி பா தோண்டி பார்க்குறாங்க. அதில் ஒரு இடுப்பளவு முருகன் முருகன் என்ன பண்ணுறாரு, வலது கையில் அந்த ப தண்டாயுதத்தையும் இடது கையை இடுப்பில் வச்சு நிற்கிறது சிலை கிடைக்கிது. உடனே மக்கள் அதெல்லாம் எடுத்து எடுத்து அது வந்து இடுப்பு இடுப்புக்கு மேலே நல்லா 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 அழகாக இருக்குது. ஆனால் இடுப்பு கீழே கொஞ்சம் சிதிலம் அடைஞ்ச மாதிரி இருக்குது. உடனே அதை செதுக்கி செதுக்கி சரி பண்ணுங்கிறப்போ அதை செதுக்கும் போது ரத்தம் அப்படியே பிரி ரத்தம் அப்படியே குபு குபுன்னு வருது. உடனே மக்கள்லாம் பயந்து போய் ஐயோ இது நிஜமாகவே இது இது உயிருள்ள சிலை, இதுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லி அந்த சென்னிமலையில் பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் பூஜை பண்ணுறாங்க. அந்த சென்னி அந்த முருகன் மேலே ஒரு பக்தியானவர் இருந்தார். காங்கேயம் காங்கேயம் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் உள்ள பாலன் தேவராயனுங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் நீங்கள் வந்து தினம் நம்ம காலையிலையும் சாயங்காலம் சஷ்டி கந்த சஷ்டி கவசம் கேட்குறோம், படிக்கிறோம், டிவிலையும் பார்க்குறோம்ல. அந்த கந்த சஷ்டி கவசம் எழுதினவர் அந்த பாலன் தேவராயன் தான். அவர் முத முதல்ல அந்த ப முருகனை பற்றி அவர் ரொம்ப முருக பக்தி உள்ளவர். அந்த பாட்டை எழுதி முடிச்சுட்டு இந்த பாட்டை நம்ம என்ன செய்யலாம், எப்படி மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணும்போது சிவ முருகன் வந்து கனவுல வந்து சென்னிமலையில் மக் அரங்கேற்று அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவர் அங் இவர் வந்து அந்த தேவராயர் வந்து மைசூர் மா ம மகாராஜாட்ட காட்ட வேலை செய்கிறவர். மகரா மகாராஜாட்ட சொல்லி அவர் மூலம் அந்த கந்த சஷ்டி பாட்டை ப அரங்கேற்ற போகிறாங்க. பொதுவாக அந்த சென்னிமலைக்கு இன்னொரு பேர் உண்டு. என்னென்னா மகுடபதி, புஷ்பகிரி, சிரகிரி. அதான் மூணு பேர். அது சென்னிமலைக்கு மூணு பேர் இருக்குது. அது எதனால் வந்ததுன்னா, அந்த காலத்தில் மேருமலைகிட்ட அனந்தங்கிற பாம்பும் வாயுக்கு வாயு பகவானுக்கும் சண்டை வந்தப்போ ரெண்டு பேரும் கடுமையாக மோதிக்குவாங்களாம். அப்போ அந்த மேருமலை செதறி போய் விழுந்த இடம்தான் சென்னிமலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து சஷ்டி அது அரங்கேற்றம் பண்ணோன்னா அந்த இப்பமும் அந்த அரங்கேற்றத்தில் நம்ம பாட்டு கேட்போம், சிரகிரி வேலவா சீக்கிரம் வருக, சரவண பாவா சீக்கிரம் வருக அந்த பாட்டிலே இருக்கும்ல. அதே மாதிரி நம்ம அருணகிரிநாதரும் திருப்புகழில் அந்த சென்னிமலையை பற்றி பாடியிருக்காரு. சிரபுரிவானே செ- சென்னிமலை வாசனேன்னு பாட்டு பாடியிருக்கிறாரு. இன்னொரு சிறப்பு அந்த மா அந்த ஊருக்கு ஒன்று என்னன்னு தெரியுமா? ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி அந்த மலையில தான் அது மலை கோயில் இருக்குது. ஒவ்வொரு அந்த கீழே மலை அடிவாரத்தில் ஒரு திருக்குளம் இருக்குது. அந்த திருக்குளத்துலேருந்து தினம் ர- ம- ரெண்டு காளை மாடு சாமிக்கு வேண்டிய அபிஷேக தீர்த்தத்தை தோளில் சுமந்துக்கிட்டே மே மாடிக்கு அந்த படியில் ஏறி கோயிலுக்கு போகும். அதில் திரு திருமஞ்சனமோ அபிஷேகமோ நைவேத்தியம் எல்லாம் அந்த தண்ணி தான் செய்வாங்க. ஒவ்வொரு இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஐயாயிரம் வருஷமாக இன்னும் அந்த சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ரெண்டு மாடுகளும் அந்த படியெல்லாம் கொஞ்சம் அகலமாகவே இருக்கும். ஒவ்வொரு நாள் காலையில் ஆறு மணிக்கு நம்ம போனோம்னா இப்போவும் அந்த மாடுகள்லாம் அந்த ரெண்டு மாடு ப- ம- அந்த தண்ணி குடத்தை சுமந்துக்கிட்டு அந்த மலையில் ஏறி போகிறத இப்போவும் பார்க்கலாம். அந்த ச- அந்த ப சிரகிரி அந்த சிரகிரி வேலைன்னு மட்டும் இல்லை, இன்னொரு சிறப்பாக அந்த ஊருக்கு உண்டு. அந்த ஊரில் அபிஷேகம் பண்ண தயிர் புளிக்கவே புளிக்காதாம். புளிக்காமல் இன்னொன்று அந்த ஊரில் காக்காவும் பறக்காதாம். காக்காவே அந்த கோயில்கிட்ட ப பறக்காது. அப்படி ஒரு சம்பவம் உண்டு. இன்னொரு ச- சம்பவம் உண்டு. நம்ம கொ- கொடிகாத்த குமரன், நாட்டுக்காக கொடியை காக்க உயிரை விட்டார்ல திருப்பூர் குமரன், அவர் பிறந்ததும் அந்த சென்னிமலை தாங்கிறது ஒரு ப- நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்படி உயர்வான அந்த சென்னிமலை முருகனை பார்க்கணுன்னா இப்போவும் நீங்கள் போய் அந்த காளை மாடு தண்ணி தூக்கிட்டு போகிறத பார்க்கலாம். அந்த விசேஷத்தெல்லாம் இப்போ கண்கூட பார்க்கலாம். சிறப்பாக தான் சி- இந்த சிரகிரி சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனே ச சடுதியில் வருகங்கிற பாட்டும் அந்த இடத்துக்குள்ள பாட்டு தான்.